ஹாய் guys,
ஹாய் guys, இந்த வீடியோ எதை பற்றி இருக்க பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு இப்போ எந்த சுச்சுவேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளத்தடை முழுகுது.
அடித்த மலைக்கு எங்கெங்கே வெள்ளம் போட்டிருக்கேன்னு முக்கியமாக மட்டக்களப்பு டவுனுக்குள்ளே பார்க்க போகிறோம்.
மட்டக்களப்பு டவுனுக்குலாம் ஓவராக இருக்குது. அடுத்த களுவாஞ்சிக்குடி பக்கம் இருக்குது, அது அவ்வளோ வாண்டில்லை. இப்போ நாங்கள் எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா சரி மட்டக்களப்பில் நிற்கும். மட்டக்களப்பில் வெள்ளை பக்கம் வவுணதீவு அந்த சைடு தான் வெள்ளம் ஓவராக இருக்கணுடைய ஓவராக இருக்கணுடைய அந்த சைடு வந்திருக்கேன் பார்க்குறதுக்கு.
வவுணதி வெள்ளம் அங்கெல்லாம் ஓவர் ஆயிடுச்சு.
ஸோ இந்த வீடியோ அதை பற்றி தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதெல்லாம் கடந்து நான் போகணும் நீ வாழ்க்கையில்.
எவ்வளவோ கடந்து வந்தோம். இதெல்லாமா
டே நாளை கிடக்கிற பெரிய கஷ்டம் இருக்குடா.
ஏண்டா? ஆனால் பைக் தண்ணியில் பட்டால் சேதாரம். அதால்
விழுந்து என்ன சரி இவட சேதாரம் காட்டு உனக்குண்ணா.
நான் ஒரு இன்டர்நேஷ்னல் டிரைவர், ஒன்று தெரியாத ஓட்டி.
சரியா தெரியும் எனக்கு.
அது சாரி, நீங்கள் இஞ்சால போங்க, நான் இஞ்சால வாரேன். என் பைக்கில் நான் முதல் முதல்ல அவ்வளோ மெதுவாக ஓடுறேன். இல்லாட்டி 30 தாண்டி தான் ஓடுவேன். இப்போ தான் 15 கீழே சிக்னலை போட்டாச்சு, லெஃப்ட்டு ரைட்டு.
இதெல்லாம்
அவர் சொன்ன மாதிரி தெரியும்.
அது கரெக்டாக
பாட்டாவை கலட்டிட்டு வாங்க, போனேமா லெஃப்ட் ரைட்டு.
போயிட்டா
இப்போ எந்த பக்கம் நான் செல்ல வேண்டும்?
வலப்பக்கம்
அதாவது வெள்ளத்தை நோக்கி பயணம்.
அப்படிதான். இந்த பயண வீடியோ எதை பற்றி இருக்கு?
ட்ரக் மாதிரி வராங்க, சைட்டாக போங்க. ரவிக்னிக்கா
இந்த பயண வீடியோ எதை பற்றி இருக்க பண்ண பார்த்தீங்கன்னா வெள்ளத்தை நோக்கி ஒரு பயணம். இப்போ நாங்கள் நிற்கிற இடத்தையே முதல் தண்ணி பிடிச்சிருக்கு. அதாச்சும் முதல் தண்ணின்றா அது ஆல்ரெடி.
பாலத்தில் அந்த பவனதீவு பாலம் என்று சொல்லுவாங்க.
ஆமாம், பாலம் அங்கே இருக்கு ப்ரோ.
அப்போ இது என்ன
இது பாலத்துக்கு போகிற ரோட்டோண்டு. அடுத்தது நம்மளோட கல்லடி பாலத்துக்கிட்ட இது வேறு தண்ணி.
பாலத்தை கம்பி.
அதில் அவ்வளோ வாண்டில்லை.
ஓ
இங்கெல்லாம் ஓவராக இருக்கு. நம்ம வாங்க இன்னும் பாலத்து மறைக்கு போயிட்டு திரும்பி தருவோம்.
சொல்வேன், இந்த கால் தண்ணியில் பட்டிச்சேன்டா அண்டோட காலை வெட்டி எறியும்.
கால் தண்ணி இல்லை ப்ரோ, அந்த கால் தண்ணி.
எண்டதில் உண்டது. நிறைய வாகனம் வருது. என்ன வாகனம்டா எனக்கு தெரியல.
இந்த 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 பைக் இந்த பைக்கை காட்டு, இந்த பைக்கை காட்டு.
இந்த பைக் என்ன பைக்குன்னு எனக்கு தெரியல.
எப்படி?
அது PCX ஒரு பைக் வந்தது தானே, அந்த பைக்கில் பெரியமான மகன், பெரியமான மகன்.
ஓ தெரிய மாட்டேன் முதலா.
ஸோ இதில் ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலையும் தாண்டி இந்த பாலத்தால் இப்போ யார் அந்த புள்ள சைக்கிள்?
இங்காலவா சக்கியில் விழுந்துட்டாளா?
ஐயோ பாவம். நல்ல காலம் உதவி செய்யறதுக்கு ஊரில் நிறைய பேர் இருக்காங்க. இதாங்க சார் வெள்ளம். அதாவது நான் சத்தியமாக இந்த வெள்ளத்துக்கு ஓடிக்க மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா,
ஏ இது பெரிய வெள்ளம், இது ஓடுறது.
டேய் நான் எனக்கு தண்ணியெல்லாம் அலர்ஜிக்கிறா.
இந்த சொறி முட்டை அடிக்கிறா.
அப்போ ஏதோ இருக்கு பங்கு இதுக்குள்ளே.
சக்கில உருட்டிட்டு போமா.
அவன் அங்கால ரைட்டாக போங்க. சரி, அங்கே சொறி முட்டை, சொறி முட்டை. உனக்கு தெரியுமா அஜனமோ என்னத்தில் செய்கிறேன்டி சொறி முட்டைக்கு.
ஓ அதில்
ஸோ கைஸ், இந்த பாலத்தை தாண்டி வந்தாச்சு. இந்த சின்ன ஒரு வெள்ளத்தை தாண்டி வந்தாச்சு.
அந்த இடத்த தாண்டி வரக்குள்ளே ஓ ஓ ஸோ சார், ஒரு சைலன்சர் ஒரு பைக்கை காப்பாற்ற போய் அதை பஸ்ஸில் ஒரு பைக்கை காப்பாற்ற போய் ஃபோன் உடஞ்சிட்டு கிட்டத்தட்ட அந்த உடைவைக்கு கவரும் இல்லை ஃபோனுக்கு.
ஓ சரி, ஃபோன் ஒன்று கஜால். இந்த பஸ் நம்ம போகண்டா. ஒரு ஃபோன் உடைச்சிச்சு.
ஸோ
இந்த கொஞ்சம் மழைக்கடை இவ்வளவு தண்ணி.
இஞ்சால கடும் மழை பெஞ்சிருக்கு.
ஏ
கடும் மழை இஞ்சால வந்து ஆறு ஆறு தானே.
இல்லை ஐயோ ஆமாம்.
ஆ ஆ ஆற்றுக்குள்ளே அந்த தண்ணி வேறு வட்டையில் வந்து அப்படி தானே ஆத்த
போன முறை வெள்ளத்துக்கு சரி இந்த பக்கம் பாரு இல்லை தெரியுமா?
கடும் இது. அதானே அந்த நிறைய பேர் இந்த பக்கம் வாகனம் வர இல்லாமல் செஞ்சுருந்தவன் வீடியோ பார்த்தனான்.
ஓ
அந்த டைம்ல நல்லா ஃபோன் நோண்டி கிடந்தாங்க வீட்டுக்குள்ளே.
நான் நல்லா தெரியும்.
ஏய் என் மேலே தண்ணி பட்டிக்கின்றா அப்புறம் என்ன முன்னுக்கு வாகனம் இருக்கு கவனம்.
என்னடா இதில் ஏன் போகலான்னு போட்டிருக்காங்க?
முன்னுக்கு போயிடலாம், கடைக்குள்ளே போயிடலாம். அவ்வளோ வாகனம் போயிடலான்றீ. இதானா புது ஊர்ல? புது ஊருக்கு எதாவது வர
நம்ம ரோடு தானே, நம்ம அந்த இது தாண்டி வந்துட்டோம்டா. அது பேர் என்னடா, சேர்ச் ஒன்று இருந்தல்ல.
எனக்கு தெரியாதேடா. அதாவது என்ன ஒன்றுமே தெரியாது. இப்போ புது ஊருக்கு கூட்டிட்டு வந்து போட்டு அதை பற்றி என்னட்ட கேட்டேன் எனக்கு தெரியுமா? உன்ட்ட கேட்டேன்ப்பா புது ஊர் என்னதுக்கண்டு.
ஆமாம், எனக்கும் தெரியும்.
எனக்கு தெரியாத ஊர் தான் புது ஊர், சரியா?
எனக்கு எனக்கு எனக்கும் தெரியாது ஊர் தான் புது ஊர்.
அதான் புது ஊருக்கு கூட்டிட்டு வந்தாரு. அப்போ புது ஊருன்னு சொல்லணும் இது.
அந்த ஊருக்கு பேர் என்ன பார்த்தியா? புது ஊர்.
ஆனால் நமக்கு தெரியல, புது ஊர் தானே.
ஆமாம், இதுவும் புது ஊர் தான்.
ஆ நமக்கு தெரியா
ஓ நம்ம ரோட்டு மாதிரி போகிறேன்னு மட்டும் நல்லா தெரியும். நம்ம அதால் விட்டுருக்கோம்.
ஏண்டா இதால் நான் தெரியும் இதால் எதுக்கு வந்தேன் மாட்டு அந்த கலப்பு ஹோட்டலில் கொட்டு சாப்பிட போகிறது இதால் வந்துடும்.
எதுக்கு இதால் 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 இல்லை.
இதாலாம் அங்கேருந்து இப்படியானே வந்துடுமே. பேசாம இந்த ஹேடத்தில் வந்து வந்தீங்களாமே நான் வீட்டுக்கு.
அது சிம்பிள் கிட்டாமல் இருக்கு.
நான் போய் சொன்னேன், நான் என்னோட சொல்லியிருந்தேன்னா கேட்டுட்டு இருப்பேன் இந்த போலீஸ் நான் பிரச்சனை இல்லைன்னு. இது போலீஸ் மாற்ற யாரும் கண்டீங்கன்னா மன்னித்து கொள்ளவும்.
இந்த பெண்டு தான் ஒன்று இருக்கு.
இந்த வெண்டு தன்னவா எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த வெள்ளப்பெருக்கு உங்கள் கண்முன் வருகிறது.
அந்த ரோட்டில் மட்டும் வெள்ளப்பெருக்கு இல்லைண்டா, அதை ஒருத்தன் தலையால் முழுகப்படுவான் அந்த தண்ணிக்கு.
தண்ணிக்குள்ளே முழுகப்படுவான். அவன் பேர்தான் கூட்வன் கோயில்.
ஜேனி
கொஞ்சம் இந்த ஆலடியான டேர பாரு ஈரமாண்டு. அப்போ நான் சொன்னது சரிதானே? சிவபெருமானே நான் காப்பாற்றாரு. எனக்கு தெரியும், நான் வெள்ளாண்டு எனக்கு உன்னோட சொல்லக்கூடாது, சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே ஒரு விட்டலாம் நடுவு.
சி காய்ஸ், நாங்கள் இந்த வெள்ளம் தான் பார்க்க மெயினாக வந்து நாங்கள்
இதான் பவனதி பாலமா காய்ஸ்? இதான் பவனதி பாலம்.
இந்த அடிக்கு தானடா.
ஓ
இது ஒரு தீவு உண்டு, இதுக்குள்ளே ஹாஸ்பிட்டல் இருக்கு.
இது எப்படி போகிற?
போட்டாடா.
ஏ
ஓ மனநோய், அந்த மனநோய் இல்லை, அந்த இல்லை இல்லை, ஓ ஆட்களுக்கு அந்த நோய் இருக்கு தெரியுமா?
இந்த பச்சை பச்சைன்னு இருக்கே தானே? ஓ இதால் போயிலடா.
நோய் நோய் புற்றுநோய் இருக்கிறவங்க இதுக்குள்ள, அதே சொல்கிறேன், புற்றுநோய் இருக்கிறவங்கள இதுக்குள்ள வந்து ட்ரீட்மெண்ட் செய்கிறவங்க இதுக்குள்ள இருக்கு.
ஆ ஹாஸ்பிட்டல் மாதிரி இருக்கியா?
ஹாஸ்பிட்டலே இருக்குது அதுக்குள்ள.
ஓ கைஸ் தான் வவுணதீவு பாலம். இதால் வந்து நிறைய தண்ணி இருக்குதான்.
இந்த இருக்கிற பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வருது?
பைக் வந்து பார்த்தீங்கன்னா இதால் போயிட்டு இப்போ ஸ்டார்ட் வராமல் முக்கியத்து நிற்கிற மாதிரி காரணம் உண்டு சொல்லு.
நம்ம போயிட்டு இந்த வெள்ளத்தை கடந்து திரும்ப வந்து ஓட்டணும் முடியாது.
ஏ இதால் போயிடாதா
இந்த என்ன செய்ய வருது போயிடா
ப்ரோ? அது என்ன 200
bro? Website bro 160
160 இல்லைடா, 150டா
150 அது
ப்ரோ, 150. இதை பார்க்கத்தானடா அவ்வளோ இது வந்தோம். ஏய் சைலன்சர் அடைச்சி போட்டு ஓடுனா ஓடுமாடா?
ஏன் போடாது, அது தள்ளி வேற இருக்கிறது.
அப்போ எப்படி அவங்க அடைச்சி போட்டு வந்தவங்க? ஆ தள்ளிட்டு வந்தவங்களா? அப்படி இருக்கா? இதை காணத்தானா பங்கு இவ்வளவு காலமாக காத்து கொண்டிருந்தீர்கள்.
எஸ்
எங்கடா நான் கீழே வர மாதிரி இருக்கு.
இது நானும் நம்ம இங்கப்பா
ஏய் சைட் நடுவாளர்தான் ப்ரோ.
அவன் ஸ்ட்ரைக் அது.
கால் நலையுது, குளிருது குளிருது.
இந்த ஒன்றுக்காக தான் நாங்கள் வந்து நாங்கள்
சைலன்சர் போகாத போகாத, உள்ளுக்குள்ள போகாத தங்கம், உள்ளுக்குள்ள போகாது, போகுதுல போகுதுல போகாத.
போகாது, கவலைப்படாத, இருக்கிறல்ல.
எனக்கு பயமா இருக்கு.
இந்த ஒன்றுக்காக எவ்வளோ பஞ்சாயத்து.
இப்போ நம்மளாச்சும் பிரச்சனை இல்லை, இதில் எதிர்ச்சியாக வரோம். இப்போ டெய்லி வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்பா,
ஆமாம்,
கடும் கஷ்டமாக இருக்கும்பா.
ரொம்ப கஷ்டம்.
ஆ கரை வந்து சேர்ந்து விட்டோம்.
இல்லை
மட்டக்களப்பை பிறப்பிடமாக கரையில் வந்து சேர்ந்து விட்டோம்.
இதில் நடந்து போனோம் நம்மளை சரி சரி.
ஓ ஃபுல்லாக முழங்காலுக்கு மேலே வரும்.
ம்
அதாவது சைக்கிளில் ஒரு அகலம் இருக்க கஷ்டம், பைக்கில்ன்ற வழியாக முறுக்கிட்டு போயிடலாம்.
அது ஒழுங்கான பைக்குண்டா மட்டும், பெரிய பைக்கு.
ஓ மற்ற நார்மல் பைக்கில் வந்தாண்ட ஸ்கூட்டிலெல்லாம் வரையில இஞ்சாலு.
ஸ்கூட்டியில் வந்தால் சரி, அந்த நிற்க
ஆல்மோஸ்ட் ஸ்கூட்டியை வந்து திருப்பிட்டு போகிறதே பெட்டர்.
நிறைய தேவையில்லை.
அந்த ஒன்று திருப்பிட்டு போகிற மாதிரி. பேசாமல் நான் ஒரு போட் ஒன்று வாங்கி விட போகிறேன் குட்டி, நல்ல உழைப்பா இருக்கு.
போண்டா மாறுது டைமில் அதில் தெரிஞ்சாரி பண்ணாதீங்க.
ஆ
இல்லை
போட்றா.
காய்ஸ், இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளத்தை போய் பார்த்து வந்திருப்பீங்க. நாங்களும் அதை தான் பார்க்க வந்து நாங்கள் எங்களோட ஊர் இருந்தேன்.
நாங்கள் அதையும் பார்த்துட்டு அதையும் தாண்டி வந்துட்டோம்.
<laughs> அதையும் பார்த்து அதையும் தாண்டி வந்துட்டு இப்போ நாங்கள் டவுனுக்கு நிற்கோம். ஸோ இந்த வீடியோவே நாங்கள் வெள்ளம் பார்க்க தான் வந்தாங்க. இந்த கணக்கோடத்தை பார்த்துருக்கோம். அந்த வவுணதீவு பாலத்துக்கிட்ட மட்டும்தான் நிறைய தண்ணி பிடிச்சிருந்தது.
தண்ணி பிடிச்ச இடமே தான் நிறைய.
அதுக்கிட்ட இருந்தது டபுள் சைடும் தண்ணின்ற வழியாக சிம்பிளாக பிடிக்கும். அதுக்காக இப்போ பெய்கிற மழைக்கும் அவ்வளோ ஆண்டில் போன வருஷத்தை விட இந்த வாரம்
இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, இப்போ தான் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்குமால.
ஸ்டார்டிங் ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிச்சதுக்கே இவ்வளவுதான் வெள்ளம்.
இன்னும் அந்த இடக்கட்டமே வரல இன்னும். அது வந்துச்சுன்னா நிறைய இடம் தாழ்றதுக்குரிய சாத்தியக்கூறு இருக்கு. கல்லடி பாலத்துலேருந்து
இவர் இவர் இப்போ தத்துவ ஞானி சொல்கிறாரு, கேட்டுக்கொள்ளுங்க.
ஓ போன வருஷம்லாம் கல்லடி பாலம் பார்க்க தேவையில்ல. கல்லடி பாலம் அங்கால இந்த ரோட்டுக்கு நம்மளோட நிறைய இடம் தாண்டது,
கணக்கு இடம் தாண்டது போன வருஷம். ஸோ இந்த வருஷமும் அது சரி, போன இந்த வருஷமும் அப்படி மழை பெஞ்சா மேபி அப்படி நடக்கலாம்.
எங்கட வீடே தாண்டது.
ஸோ இந்த வீடியோ நாங்கள் இதோட முடிக்க வேற ஒரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.